Ola S one Pro four six eight zero Bharat cell battery Ola bike அறிமுகம் மற்றும் விற்பனை துவக்கம். கோவை காந்திபுரம் சத்திசாலை பகுதியில் ஓலா பிரத்யேக விற்பனை மையத்தில் S one Pro four six eight zero Bharat cell battery வசதியுடன் கூடிய ஓலா ஸ்கூட்டர் அறிமுகம் மற்றும் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் Ola area manager Sriram, showroom manager Santhosh புதிய ஓலா ஸ்கூட்டர் நவீன தொழில்நுட்பத்தில் உருவான பேட்டரியுடன் கூடிய சாவியை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி விற்பனையை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதிய ஸ்கூட்டர் குறித்து கூறும்போது, கோயம்புத்தூர், கொச்சி மற்றும் ஹைதராபாத் முழுவதும் டெலிவரிகளை தொடங்கியது. மேலும் பெங்களூரில் தொடர்ந்து ரேம்ப் அப் தொடர்ந்தது. எஸ் ஒன் ப்ரோ பிளஸ் என்பது நிறுவனத்தின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட four six eight zero Bharat cell battery pack மூலம் இயக்கப்படும் முதல் தயாரிப்பு ஆகும். இது அதிக வரம்பு, அதிக செயல்திறன் மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பை வழங்குகிறது. வாகனங்களில் அதன் சொந்த four six eight zero Bharat cell battery பேக்குகள் மூலம் ஓலா எலக்ட்ரிக் இப்போது செல் மற்றும் பேட்டரி பேக் உற்பத்தி செயல்முறையை முழுமையாக சொந்தமாக வைத்திருக்கும் இந்தியாவின் முதல் நிறுவனமாகும். இது இந்தியாவில் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்ட மின்சார வாகன சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கிறது. இது குறித்து ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், எஸ் ஒன் ப்ரோ பிளஸ்க்கான தேவை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உலகத்தரம் வாய்ந்த எலக்ட்ரிக் வாகன தொழில்நுட்பத்தை நாங்கள் உருவாக்க திட்டமிட்டதை நிரூபித்துள்ளது. வா- வாடிக்கையாளர்கள் இப்போது எங்கள் சொந்த four six eight zero Bharat cell மூலம் இயக்கப்படும் ஸ்கூட்டர்களின் டெலிவரிகளை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் வெளியீடு வலுவான வேகத்தை எடுத்து வருகிறது. டெலிவரிகள் பல இடங்களில் அளவிடப்படுவதால் நகர் மற்றும் ஊரக பகுதியில் ஒரு பேட்டரி மூலம் முன்னூறு கிலோமீட்டர் பயணிக்கலாம். அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் புதிய வாகனத்தில் இடம்பெற்றுள்ளன என தெரிவித்தார்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஓலா எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல ஃபைவ் பாயிண்ட் டூங்கிற ஒரு பேட்டரி கெப்பாசிட்டியான வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ லான்ச் பண்ணி டெலிவரி இன்னைக்கு இன்னையில இருந்து டெலிவரி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பேன் இந்தியாவில் பாத்தீங்கன்னா அஹ், எல்லா சிட்டி ஸ்டேட்லயும் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ்நாட்டில் இங்க நம்ம கோயம்புத்தூர் ஸ்பெசிஃபிக்கா டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு மெகா ஈவெண்ட் மாதிரி. ஸ்கூட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து மேக்ஸிமம் ரேஞ்சு அப் டு ஒரு ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டருக்கு மேல கிடையாது. பட் நம்ம ஓலா என்ன பண்ணிருக்கோம்னா அதை நம்மளே பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணி நம்மளே வந்து ஸோ நம்ம வெஹிக்கிள்லேயே வந்து அசம்பிள் பண்ணி நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ கிலோவாட் ஹவர்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்த இவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி பேட்டரி வந்து எந்த ஒரு காம்படிட்டர் வெஹிக்கிள்லையுமே இருக்காது. ஸோ ஒரு ஒரு ஃபுல் சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா சிங்க- ஒரு எக்கனாமிக்கல் மோட்ல உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டருங்கிறது ரேஞ்ச் தரும். ஸோ காம்படிட்டர் எங்கேயுமே த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்ச் கொடுக்குற எந்த ஒரு ஸ்கூட்டருமே இது வரைக்கும் வரல இந்தியாவில். இதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஓலால தான் இது கொண்டு வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இது இந்த கோயம்புத்தூர்ல மட்டுமே ஒரு அரௌண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் மந்தாவே ஒரு டூ ஹண்ட்ரட் கஸ்டமர் புக் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு பத்து கஸ்டமர், ஃபர்ஸ்ட் பத்து கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி கொடுத்துருக்கோம். டெலிவரி கொடுத்துட்டு அவங்களுக்கு இதை ஃபர்ஸ்ட் அவங்க புக் பண்ணனால அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நம்ம மேனுஃபேக்சர் பண்ண ஒரு செல்லையுமே அவங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருக்கோம். பிளஸ் அவங்களுக்கு டி ஷர்ட் அந்த மாதிரி எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த ஈவெண்ட்ல வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது சக்ஸஸ்.
ஃபுல்லா இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அதை. இப்போ ரேட் பாத்தீங்க அப்படின்னா டூ லேக், அது அரௌண்ட் டூ லேக் வரும். ஸோ ஆஃபர் பிரைஸ் போயிட்டு இருக்கும்போது நிறைய கஸ்டமர் வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த வெஹிக்கிள் எடுத்திருக்காங்க, ஒன் லேக் எயிட்டிக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அப்பப்போ நம்ம வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்றதுனால ஸோ கஸ்டமர் இதை போய் ரீச் பண்ணுங்கிறதுக்காக நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இதை கஸ்டமர் பாத்தீங்க அப்படின்னா லாங் டைமா வெயிட் பண்ணி எடுத்தவங்களும் இருக்காங்க. ஸோ இமிடியேட்டா வந்து ஒன் வீக் டூ வீக் முன்னாடி பிஃபோர் புக் பண்ணி எடுத்தவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே சேம் இதுதான். அந்தந்த டைம்ல அவங்க அவங்களுக்கான ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க புக் பண்ணி வெஹிக்கிள் டெலிவரி எடுத்துருக்காங்க.